Unnikrishnan. Shivaratri பிப்ரவரி 17ஆம் தேதி கிழக்கு இலங்கை batticaloa நான் மக உத்தரா உன்னிகிருஷ்ணனுடைய தெய்வீக இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
பழைய வருடம் மௌனமாய் விலக, புது வருடம் ஒளியாய் பிறக்க, மனித மனம் தேடும் பதில் இசையின் வழியே இறைவனிடம் செல்ல. காலம் பல மாறினாலும் கருணை மாறாத குரல் ஒன்று, பக்தியை உயிராக்கி தத்துவத்தை பாடலாக்கி Unnikrishnan வருகிறார். உள்ளத்தை இனிமையாக்க வருகிறார். வேதனை கொண்ட மனங்களுக்கே இசை தருகிறார். பாடலாய் பிறக்கும் நாமம் நாதமாய் ஒலிக்கும் உண்மை, கண்ணை மூடினால் காணும் இறை குரலாய் நம் முன்னே நிற்கும். தந்தையின் தவமாய் பிறந்த குரல், மகளின் நம்பிக்கையாய் மலரும் குரல், தலைமுறை தாண்டும் இசை பயணம், தத்துவம் சொல்லும் இனிய சங்கமம், மலைகள் தாளம் போடும் இடம், அந்திவானம் தீபமாய் நிற்கும் தருணம், கல்லடி கடற்கரை பக்தியின் புனித ஆலயம். சிவராத்திரி முன்னிட்டு இசையால் மனம் அமைதியடைய, உள்ளத்தை இனிமையாக்க வருகிறார். வேதனை கொண்ட மனங்களுக்கே இசை தருகிறார். பாடலாய் பிறக்கும் நாதமாய் ஒலிக்கும் உண்மை கண்ணை மூடினால் காணும் இறை குரலாய் நம் முன்னே நிற்கும். சொல்ல முடியாத உணர்வுகள் சுரங்களாய் வெளிப்படும் இரவு. பார்க்கும் கண்களும் கேட்கும் காதுகளும் ஒரே நிமிஷம் கூட தவற விடாத அருளின் இசை பயணம்.
செல்வம் அல்ல, புகழல்ல, மன அமைதியே மனிதனின் வெற்றி. அதை தருவது இறை இசை. குடும்பமாய் வரலாம், இளைஞர்களாய் ரசிக்கலாம், மூத்தோர்களாய் தியானிக்கலாம். ஒரே மேடையில், ஒரே உணர்வில், ஒரே இறை நினைவில்.
கிருஷ்ணன் வருகிறார்.
2026ஆம் ஆண்டின் மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி மாபெரும் தெய்வீக இசை நிகழ்ச்சியானது இலங்கையில் நடைபெற உள்ளது. இந்த பிரம்மாண்டமான தெய்வீக இசை நிகழ்ச்சியை சிறப்பிக்க இந்தியாவிலிருந்து பிரபல பாடகர் திரு பி Unnikrishnan அவர்கள் மற்றும் அவரது மகளான பாடகி உத்ரா Unnikrishnan அவர்களும் வருகை தர உள்ளனர்.